பன்னிரண்டு நாடுகள், ஐநூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள், வெற்றி பெறக்கூடிய ஒவ்வொருவருக்கும் மூன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட
France, London, Germany, Canada, Norway, Denmark.
கனடால இருந்து அதாவது வேர்ல்ட் தமிழ் பேட்மிண்டன் டூர்னமெண்ட் ஒன்று நடக்குது.
முப்பத்தி மூன்று வகை பிரிவினர் நான்கு ஐந்து நாட்கள் இந்த போட்டிகள் நடைபெற இருக்கின்றது. மூன்று வேறுபட்ட திடல்களிலே.
ஓ, நான் ஆஸ்திரேலியன் நேஷனல் டீமுக்கு ரெப்ரசன்ட் பண்ணினான்.
எங்களுடைய கனவு நினைவேறிய இந்த சந்தோஷமான நாள்.
நானும் மகள், மகன், மூத்த மகன், கடைசி மகன், வேற ஃப்ரெண்ட்ஸ் கனடால இருந்து வந்துட்டு அவை.
ஆ. ஆ. ஆ.
இதுக்கு முதல்ல வேறு நாடுகளில் நடந்தது, அங்கே போகல, இங்கே விளையாடணும்னு வந்திருக்கணும்.
பன்னிரண்டு நாடுகள், ஐநூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள், வெற்றி பெறக்கூடிய ஒவ்வொருவருக்கும் மூன்றரை லட்சத்துக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய பரிசுகள். இந்த விஷயத்தோடு நடக்கக்கூடிய விடயம்தான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய உள்ளக விளையாட்டரங்கில் உலக தமிழர் பூப்பந்தாட்ட சங்கத்தினுடைய உலக கிண்ண போட்டிகள் இடம்பெறுகிறது. பதிமூன்று வருஷத்துக்கு முதல் இந்த சங்கத்தை தொடங்கியிருக்கிறோம். பல்வேறு நாடுகள், அஹ் முதல்ல வந்து Switzerland லேருந்து, பிறகு France, ஜெர்மனி, Switzerland, london, அது பிறகு கனடான்னு சொல்லி எல்லா இடங்களிலுமே போட்டியை வச்சதுக்கு பிறகு ஒன்பதாவது போட்டியை வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். தமிழர்களுடைய பூர்வீக மண்ணுக்கு ஸ்ரீலங்காவுக்கு கொண்டு வந்து அந்த போட்டிகளை வெற்றிகரமாக நடத்துகிறார்கள். வெவ்வேறுபட்ட நாடுகளிலிருந்து வரக்கூடிய போட்டியாளர்களோட இங்கே இருக்கக்கூடிய போட்டியாளர்களும் பங்கு பெற்றி தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு களம் மாத்திரமல்ல, நல்ல வாய்ப்பையும் இங்கே கொடுத்திருக்குது. நல்ல முயற்சியும் நடக்குது. அதில் என்ன நடக்குது அப்படின்றத தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பெருமதியான பரிசல்கள், விறுவிறுப்பான போட்டிகள் எல்லாவற்றையும் தொடர்ந்து ஐந்து நாட்கள் இங்கே நடக்க போகிறது என்பது இன்னும் ஒரு முக்கியமான விடயம். இது வந்து வழமையா போட்டிகள்லாம் இப்படி நடக்கல வந்து போட்டியில தோல்வி அடைஞ்சா வெளியில போகக்கூடிய முறை தான் இருக்கும். ஆனால் இந்த சுற்று போட்டியை பொறுத்தவரையில லீக் முறையிலான போட்டிகள் அவைக்கு முறை பிறகு பிறகும் சந்தர்ப்பம் இருக்கும். நிறைய பேர் வெளிநாட்டுல தான் வந்திருக்கணும். இந்த போட்டிகளில் என்ன நடக்குது, எப்படி இருக்கு, என்ன மாதிரி வாய்ப்புகளை கொடுத்துருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் இந்த காணொலியை போய் பார்க்கலாம். யாரும் இப்போ காணொலி வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்பில் மறக்காம கீழே வந்து கருத்துக்களை பதிவிடுங்க.
உலகத் தமிழர் பூப்பந்தாட்ட பேரவையினுடைய ஒன்பதாவது போட்டிகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக உள்ளக விளையாட்டு அரங்கத்திலே நடத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டு இன்று காலை அது ஆரம்பமாகி இருந்தது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு Switzerland இலே திரு கந்தையா சிங்கம் அவர்களாலே உருவாக்கப்பட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆர்வமுள்ளவர்களை ஒருங்கிணைத்து ஒரு கட்டமைப்பாக பன்னிரண்டு நாடுகளிலே கிளைகளை கொண்டு இது இயங்கி வருகிறது. புலம்பெயர் தமிழர்களை விளையாட்டினூடாக ஒன்றிணைப்பதும், சர்வதேச ரீதியாக இளம் சமுதாயத்தை வெளிக்கொணர்வதும், போரால் பாதிக்கப்பட்ட தமிழர் பகுதியில் இந்த விளையாட்டை மேம்படுத்துவதற்குமாகத்தான் இந்த போட்டிகள் எல்லாம் இடம்பெறுகிறது.
கிளர்ந்தரும் கவிகள் மூவர் தமிழ் அமுதும் முடிமன்னராதரவும் தேவர்களும் பருகும்.
கிட்டத்தட்ட ஐநூறு பார்ட்டிசிபேஷன் பங்கு பற்றினர்களுடன் இந்த போட்டி ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த போட்டி கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வகை பிரிவினர்களுக்குரிய போட்டிகளாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நான்கு ஐந்து நாட்கள் இந்த போட்டிகள் நடைபெற இருக்கின்றது. மூன்று வேறுபட்ட திடல்களிலே இந்த போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இத்தகைய ஒரு அற்புதமான ஒரு உலகத்தரம் வாய்ந்த போட்டியை யாழ் மண்ணில் ஒழுங்கமைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற உலகத் தமிழர் பூப்பந்தாட்ட பேரவையின் என்னுடைய சிரேஷ்ட அங்கத்தவர்களுக்கும் அவருடைய ஏனைய முகாமைத்துவ அங்கத்தவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு முதலில் வரவேற்கின்றோம். அடுத்ததாக விரிவுரையாளர்கள், பார்வையாளர்கள், விளையாட்டு வீரர்கள், மத்தியஸ்தர்கள் மற்றும் ஊடகத்துறையினர்களை இந்த விழாவிற்கு.
எங்களுடைய கனவு நினைவேறிய இந்த சந்தோஷமான நாளிலே உங்கள் முன் நிற்பதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். நீங்களும் நிச்சயமாக பெருமை பெற்றுக் கொள்வீர்கள் என்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் தான் நீங்கள் எல்லாருமே இங்கே கூடியிருக்கின்றீர்கள். முதலில் இந்த விளையாட்டை நேசித்து, இந்த விளையாட்டிற்காக ஒன்றிணைந்து, விளையாட்டினால் ஒன்றிணைவோம் என்று பயணித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இதனை ஆரம்பித்து வைத்த ஸ்தாபகர் திரு சிங்கமண்ணா அவர்கள் அன்று அந்த போட்டியிலே கலந்து கொண்டிருக்கின்ற கலந்து கொள்ளக்கூடியதாக வாய்ப்பிருந்த நான் இன்று இணைந்து இதுவரை உங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எந்த நோக்கத்திற்காக நாங்கள் இந்த விடயங்களை, இந்த முன்னெடுப்பை மேற்கொண்டோமோ அதனை நிறைவேற்றி இன்று எமது தாயகத்திலேயே சந்தித்திருக்கின்றோம். ஒன்பது எங்கள் போட்டி, எட்டு போட்டிகளை நடத்தி ஒன்பதாவது போட்டியை இங்கே நடத்துகின்றோம். அதாவது ஒரு சுற்று. எங்களுடைய போட்டிகள் நீங்கள் எல்லாரும் தெரியும், ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு நாட்டிலே நடத்துகின்றோம். அந்த அடிப்படையிலே ஒன்பதாவது தடவையாக இங்கே வந்து சேர்கின்றோம். அடுத்து அந்த சுற்று ஆரம்பிக்க போகிறது France இலே அடுத்த வருடம். ஆகவே அந்த அந்த வட்டத்தினுடைய இறுதி தொங்கலிலே வந்து மீண்டும் அடுத்த வட்ட அடுத்த சுற்றுக்காக நாங்கள் ஆரம்பிக்கின்ற நேரம் இது. அன்றைய காலகட்டத்திலே கூட நாங்கள் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆரம்பித்திருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நமது தாயகம் நோக்கிய எங்களுடைய முதல் போட்டியை இங்கே நடத்தியிருந்தோம். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைந்த போட்டியாளர்களுக்கான அந்த போட்டி.
அன்றிலிருந்து நாங்கள் இந்த வடக்கு கிழக்கு போட்டிகளை நடத்தியிருந்தாலும் மாவட்ட அபிவிருத்தி போட்டிகளை நடத்தியிருந்தாலும் இந்த உலக கிண்ணம் என்பது உங்களுக்கும் கனவு, எங்களுக்கும் கனவு. தாயக போட்டியாளர்களும் புலம்பெயர் போட்டியாளர்களும் இணைந்து கொள்கின்ற ஒரு முக்கியமான தருணம். இந்த தருணம் ஒன்று எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஏனெனில் வெளிநாட்டிலே போட்டிகளை நடத்துகின்ற பொழுது நமது தாயக வீரர்கள் கலந்து கொள்வதற்கான பல இடையூறுகள் இருந்திருக்கின்றன. ஆனால் இங்கே எங்களது தாயக வீரர்கள் அனைவருமே நீங்கள் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து புலம்பெயர் விளையாட்டு வீரர்களும் உங்களோடு இணைந்து பங்கு பெற்றுகின்ற அந்த நிகழ்வுக்கு இன்று இந்த போட்டி களம் கொடுத்திருக்கிறது. ஆகவே இந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் பாராட்டி உங்கள் வெற்றி எங்கள் வெற்றி, நாங்கள் எல்லோருக்கும் கிடைத்திருக்கின்ற வெற்றி என்று கூறிக்கொண்டு இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நான் இங்கே பதிவு செய்ய வேண்டும். இந்த பல்கலைக்கழகம் தான் எங்களுக்கு இந்த விளையாட்டினை அல்லது எனக்கு என்று சொல்ல முடியும் ஒரு பெரிய ஒரு அறிமுகத்தை தந்தது. சத்குணராஜா சார், திரு கணேஷ் அவருடைய காலத்திலே நான் இங்கே விளையாடக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. இங்கே சத்தியமூர்த்தி கூட இருந்தார். ஆகவே அந்த சந்த அந்த காலகட்டத்திலே நாங்கள் விளையாடிய மெடிக்கல் ஃபேக்கல்டி கிரவுண்டில் நான்கு கட்டடங்களுக்கு இடையிலே இருக்கின்ற அந்த வெளியில் மட்டும்தான். ஆனால் இன்று இந்த ஒரு பெரிய உள்ளரங்க மைதானம் வந்து கிடைத்து அதனை சிறப்பாக பயன்படுத்தி இன்னும் பன்மடங்காக எமது வீரர்கள் வளர்ந்து வர வேண்டும். தேசிய மட்டத்திலே, சர்வதேச மட்டத்திலே எல்லாரும் கால் பதித்து சிறப்பாக உங்களுடைய வெற்றிகள் தொடர்ந்திட வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு இன்னும் ஒரு முக்கியமான விடயம், திரு ரோமான், நான் அவர்களை நிச்சயமாக இங்கே அறிமுகப்படுத்தாமல் விட முடியாது. திரு ரோமான் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு எங்களுடைய போட்டியில் திரு சிவமோகன் இணைந்து பணியாற்ற நடத்தியவர் பனியன் அவர்களுடைய சேவை. அவர் எங்களுடன் ஒவ்வொரு வருடமும் இந்த போட்டியை நடத்துவதற்கு முழுமையான பொறுப்பு அவர் தான் இதை செய்து கொண்டிருக்கின்றார். எந்த ஒரு முரண்பாடுகளுமின்றி அவர் சொன்னால் கேட்கக்கூடிய அளவிற்கு எமது போட்டியாளர்கள் வளர்ந்திருக்கின்றார்கள். அவர் எங்களுடைய பயணிக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய எந்த ஒரு நாட்டிற்கு வருகின்ற பொழுதும் தன்னுடைய சொந்த செலவிலேயே வந்து எங்களோடு எங்களுடைய இனத்தோடு சேர்ந்து எங்கள் இலங்கை மக்களோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே எங்கள் நாட்டு இல்லாதவராக இருந்தும் கூட எங்கள் மீது, இந்த விளையாட்டின் மீது கொண்ட ஒரு சீரான சிந்தனையினால் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவரையும் இந்த தருணத்திலே உங்களுடைய கரகோஷத்தினால் அவர்களை பாராட்டி அவரை ஒரு ஊக்கமளித்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய இந்த நிகழ்வுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
எங்களோட ஒன்பதாவது உலக தமிழர் பூப்பந்தாட்ட பேரவை என்ற முதலாவது நாள் தற்போதுதான் ஆரம்ப நிகழ்வு முடிவெற்று அடுத்த நிகழ்வாக போட்டிகள் நடைபெற இருக்கிறது.
எத்தனை நாடுகள்லேருந்து எத்தனை போட்டியாளர்கள் வந்திருக்கீங்க?
போட்டியாளர்கள் அஞ்சூற்றி பதினஞ்சு போட்டியாளர்கள் பங்கு பெற்றுகிறார்கள். தொண்ணூறு நூறுக்கு இடையிலான வெளிநாட்டு வீரர்கள் வந்திருக்கிறார்கள்.
எத்தனை வேறுபட்ட நாடுகள்லேருந்து இவர் பங்கு பெற்றினோம்?
பன்னெண்டு நாடுகளைச் சேர்ந்தார்கள். பொதுவாகவே பதினைந்திலிருந்து இருபது நாடுகளை ச வந்து போட்டியில் கலந்து கொள்வது வழக்கம். இந்த முறை வந்து பன்னிரெண்டு நாடுகளை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். அமெ கனடா தொடக்கம் ஆஸ்திரேலியா, யூரோப்பா இந்த அளவில் பன்னெண்டு நாடுகளை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள்.
உலக தமிழர் பூப்பந்தாட்ட பேரவை என்றா என்ன?
உலகத் தமிழர் பூப்பந்தாட்ட பேரவை என்பது வந்து உண்மையிலே தமிழர்களை ஒன்றிணைக்கிறதுக்காகவும் அவர்களுக்கான பொழுதுபோக்குகளை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்ற மற்றது முக்கியமாக இந்த இளைஞர்களை ஒரு சர்வதேச தரத்துக்கு கொண்டு வரும் என்ற அந்த நல்ல எண்ணத்தில் தான் இது ஆரம்பிக்கப்பட்டது.
எத்தனை தரமா இந்த போட்டிகளை நீங்க வைக்கிறீங்க?
இது வந்து ஒன்பதாவது தடவை. முதலாவது Switzerland இலே எனது மண்ணிலே ஆரம்பிக்கப்பட்டு அதை தொடர்ந்து France, London, Germany, Canada, Norway, Denmark என்று சொல்லி இப்படியே ஒரு போன வருடம் வந்து இருபத்தி நான்கு களங்களை கொண்ட ஒரு போட்டியாக, அதாவது திடல்களை கொண்ட இடத்திலே நாங்கள் இந்த போட்டியை ஆர நடத்தியிருந்தோம் வெகு விமர்சையாக. அடுத்ததாக இந்த வருஷம் எமது மண்ணிலே, தாய் மண்ணிலே இதை நடைபெற நடைபெறுவதில் நாங்கள் மகிழ்ச்சி. மேலே
ஏன் இதை யாழ்ப்பாணத்துக்கு, குறிப்பாக ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணத்துக்கு ஏன் இந்த போட்டிகளை நீங்க கொண்டு வரணும்?
ஓ யாழ்ப்பாணத்தில் தான் எங்களுக்கு நிறையவே சவால்கள் இருக்கிறது. எங்களோட பிள்ளைகள் வந்து இந்த இந்த போட்டிகளிலே பங்கு பெற்றதன் மூலம் தங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை, ஒரு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸை எடுக்கக்கூடியதாக இருக்குது. மற்றது வெளிநாட்டிலேருந்து வர்றவர்கள் எங்களோட பிள்ளைகள் இந்த திறமைகளை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கு வேறு வழி இல்லை. அப்போ அந்த நேரம் அப்படி நடக்கும்போது ஒரு நெட்வொர்க் உருவாகும். எங்களோட எங்களோட ஸ்போர்ட்ஸுக்குள்ளேயே ஒரு நெட்வொர்க் உருவாகும். அந்த நெட்வொர்க் வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு நிறைய நன்மையை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சரி, என்ன மாதிரி பரிசு தொகை எல்லாம் இருக்கு?
பரிசுத்தொகை Gold கேட்டகரி என்னப்படுற அந்த கேட்டகரி வந்து முதலாவது single, men single, men double, mix double, இதுகள் வந்து மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பெறுமதியான பணப்பரிசு ஒவ்வொரு பிரிவுக்கும்.
ஒவ்வொரு ஒவ்வொரு பிரிவிலும் ஆ
மற்ற பிரிவுகளுக்கு சர்டிஃபிகேட், மெடல், அதுக்கான இது அதாவது சில பரிசுகள் இப்படி தான் இருக்கிறது. இதுக்கு மட்டும்தான் அந்த அதாவது நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இது ஒரு ஒலிம்பிக்கு போக தேவையில்லை, இங்கேயே வந்து பார்க்கலாம். சனி ஞாயிறு எப்படி இருக்குமென்று நானே சொல்ல தேவையில்லை, நீங்களே தெரிஞ்சு கொள்ளலாம்.
ஒவ்வொருத்தரும் புலம்பெயர்ந்து போய்க்குள்ள ஒரு விதமான எதிர்பார்ப்போட போவினா தங்களுடைய பொருளாதாரமோ ஏதோ குடும்பமோ அதெல்லாம் செய்யாம நீங்கள் போனாக்கள் இப்படியான வேலையும் செய்யணும்.
அது உண்மையில உண்மைதான். எனக்கு மன திருப்தி, என்ற இனத்துக்கு நான் ஏதாவது செய்திருக்கிறேன்ன்றது என் மன திருப்தி. முக்கியமாக எங்களுக்கு நோக்கம் இருக்குது, ஒரு லாங் டேர்ம் பிளான் என்ன. இப்போ நான் அதை செய்துவிட்டு என்னோட இணைந்து வேலை செய்தவர்கள் தான் முக்கியம் இதில். அப்போ அவர்களையும் என்னோடு இணைந்து வேலை செய்யக்கூடியவர்களையும் இணைத்து உண்மையிலே எங்களோட பிள்ளைகள் வேறு வேறு ஒரு பிழையான வழிகளிலே, அதாவது ட்ரக்ஸோ அல்லது அது சம்பந்தமான வேறு வேறு பிழையான வழியிலே போகாமல் எங்களோட இனத்தை காப்பாற்றணும்னு எங்களுக்கு அங்கே இருக்க தான் தெரியுது எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காப்பாற்றணுமெண்டு. அப்போ அந்த ஒரு நல்லெண்ணங்களும் எங்கள் ஸ்போர்ட்ஸ் தான் எனக்கு தெரியும், அந்த துறையை தான் நான் தெரிஞ்செடுத்தேன்.
ஏதாவது சவால்கள் இல்லையா இது நடத்துறது?
அது சவால்ண்டா நீங்கள் தனியாக தான் என்னிடம் கேட்க வேணும், தனி ஒரு எஃப்சி தான் எடுக்கலாம். ஏனென்றால் அவ்வளவு சவால் நிறைந்த விடயங்கள். நான் பொதுவாகவே நெகட்டிவ் விஷயங்கள் கதைப்பதில்லை. அதன் காரணமாக நிறையவே நிறையவே நெகட்டிவ்கள் இருக்குது. ஆனால் அதை நான் பாசிட்டிவாக தான் இப்போ எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறது. என்னுடைய மூளை, என்னுடைய என்ற நேரம் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டுக்கு செலவழிக்கக்கூடாதுன்னு நான் இப்போ நினைக்கிறேன்.
நல்ல முயற்சி. நம்ம இந்த காலத்துல தேவையான விஷயம் மட்டும் செய்றீங்க, தொடர்ந்து செய்யுங்க. அடுத்தடுத்து அடுத்தது நடக்க France நடக்க போறேன்னு சொன்னீங்க, வெற்றிகரமா இந்த போட்டி நடக்கட்டும்.
பிரான்சில் நடக்க போகுது. உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவும் தேவை.
நன்றி அண்ணா.
நன்றி, நன்றி, நன்றி.
கனடாலேருந்து வந்திருக்கிறோம்.
என்னதுக்காக
கனடாலேருந்து அதாவது வேர்ல்ட் தமிழ் பேட்மிண்டன் டூர்னமெண்ட் ஒன்று நடக்குது Jaffna யூனிவர்சிட்டியிலையும் அதை சுற்றி என்ன ஒரு ரெண்டு இடத்துலையும். அதில் கலந்து கொள்றதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். வேறு நாடு வேறு நாடுகளுக்கு இது இதுக்கு முன்னம் போயிருக்கிறோம்.
கிட்டத்தட்ட எத்தனை பேர் அங்கே வந்துக்கிறீங்க?
கிட்டத்தட்ட முப்பது பேருக்கிட்ட வந்திருக்கிறோம்.
இவ்வளோ செலவழிச்சு இங்கே ஒரு போட்டிக்கு வரணுமா?
தாய்நாடு எங்களோட சொந்தக்காரரையும் பார்க்கலாம். நாங்களும் இங்கே உள்ள ஆட்களுக்கு உதவி செய்கிறதுல இங்கே உள்ள எல்லாருமே இங்கே பேட்மிண்டனில் ஆர்வமாக இருக்கிற எல்லாருக்கும் நாங்கள் அங்கேருந்து உதவிகளும் செய்கிறாங்க. அதனபடியாக எல்லாரையும் ஒருக்கா கண்டுட்டு போகலாம்ன்ற ஒரு ஆர்வத்தோடையும் வந்திருக்கோம்.
ஊரில் உங்களோட கனடாவில் இந்த போட்டி நடந்திருக்குது. அப்போ அந்த அனுபவம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது இந்த மைதானங்கள் இந்த இதை பார்க்கல?
ஓ, கனடாவில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்தது. அதுக்கும் கிட்டத்தட்ட அஞ்சூறு பேருக்கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணவே. அது கொஞ்சம் அதாவது கொஞ்சம் அந்த இடங்கள் வந்து ஒரே இடத்துலையே எல்லாத்தையும் நடத்தக்கூடிய மாதிரி இருந்தது. அது கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு கோர்ட்ஸ். இப்போ இங்கே வந்து பிரித்து வேறு வேறு இடத்துல நடக்கிறபடியாக சில நேரம் தாய் ஒரு இடத்துல விளையாடினா பிள்ளை ஒரு இடத்துல விளையாடினா பார்க்க முடியாது. அந்த ஒரு அந்த ஒரு கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் இதெல்லாம் தவிர்க்க முடியாது.
இந்த போட்டி உலகமெல்லாம் சுற்றி திருப்பி ஊர்லேயே வந்து விளையாடுற அந்த உணர்வு உங்களுக்குமே அப்படி இருக்குது?
சந்தோஷமாக இருக்குது. அதாவது இங்கேயும் நிறைய பேர் பார்த்த நேற்று நேற்று ப்ராக்டிஸுக்கு ஒரு கோர்ஸுக்கு போயிருந்தேன். அங்கே இப்போ இங்கே இங்கேருந்து ஆட்கள் விளையாடினாங்க, நல்ல நல்ல ஸ்டாண்டர்டில் விளையாடுறாங்க. அப்போ அப்படியான ஆட்கள் இங்கேயும் இருக்கிறாங்கன்றதை காண்றதுக்கு சந்தோஷமாக இருக்குது.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வந்துக்கிறீங்க? உங்களை பற்றி சொல்லுங்க.
நான் என் பேர் ஆதித்தன். ஆஸ்திரேலியாவில் வந்த நான்.
என்ன மாதிரி இருக்குது தாயகத்தில் வந்து விளையாடுறது, இல்லை போட்டிகளில் பங்கு பெற்றது? இப்போ
ஓ, இப்போ சந்தோஷம். நான் என்ஜாய் பண்ண போகிறேன். Friends connect, make friends and give it my best.
நாளைக்கு நீங்கள் அந்த ஆஸ்திரேலியாவோட தேசிய அணியில் விளையாடுனீங்க, தேசிய நேஷனல் டீம்.
ஓ, நான் ஆஸ்திரேலியன் நேஷனல் டீமுக்கு ரெப்ரசன்ட் பண்ண நான். Yeah.
எப்படி இருக்கு இங்கே வந்து விளையாடுறது உண்மையா?
ஓ, ஹாப்பி. என் அம்மா அப்பப்பா இங்கே ஜாஃப்னால அவங்க நிற்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், லோக்கல் கம்யூனிட்டியோட மிக்ஸ் பண்ணுறேன். Yeah, சந்தோஷம். இந்த big tournament, organisers have done a very good job, so uh, excited.
இதே மாதிரி இந்த போட்டிகள் வெவ்வேறு நாட்டில் முதல் நடந்தது. அந்த போட்டிகளுக்கு நீங்கள் போனீங்களா இதுக்கு முதல்?
ஓ, அந்த போட்டிகள் இப்படி தான் இருக்கும். Um, நல்ல கோர்ட்ஸ், ஆர்கனைசேஷன் நல்லா செய்து நாங்கள், referees, and yes, it's like a international level standard in the in the போட்டி.
வாழ்த்துக்கள், வெற்றி பெறுங்க, சந்தோஷமா இருங்க.
சந்தோஷம். Thank you.
ஆமாம், நாங்க நாலு பேர் வந்தது.
எத்தனை பேர் வந்துக்கிறீங்க? நீங்கள்?
நானும் மகள், மகன், மூத்த மகன், கடைசி மகன், இது வேற ஃப்ரெண்ட்ஸ் கனடால இருந்து வந்துட்டு அவையும் விளையாடுறீங்க, இவன் பிரதர்ஸ் சிஸ்டர்.
ஆ ஆ ஆ ஆ எல்லாரும் இங்கே வந்து விளையாடுறது விருப்பமா இருக்கீங்களா?
ஆர்வமா இருக்கு, நிறைய ஆர்வமா இருக்கிறாங்க.
அப்படியா? எப்படி இருக்கு இங்கே இருக்கக்கூடிய வசதி எல்லாத்தையும் பார்க்கல, போட்டிகளை இங்கே விளையாடிக்கல?
You know of course கனடாக்கு கனடாவில் ஒத்து பார்க்கல, அது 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 அதுக்குள்ள அப்படி செய்ய வேண்டாம். ஆனா இங்க இருக்கிற சூழ்நிலையை பார்த்து வசதி நல்லா தான் இருக்கு. ஆஃப்கோர்ஸ் எல்லாத்துலேயும் நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாத்துக்கும் செய்யலாம். கனடாவோ ஸ்லோனோ. ஆனால் இந்த மூன்று இடங்கள் நடக்குது. இங்கே Jaffna University, bowling centre, Kokkuvil Hindu college எல்லாம் நல்லா இருக்குது. என்ன கொஞ்சம் வெக்கையா இருக்கு, அது இந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண வேணும்.
முதல்ல நீங்க இங்க இருக்க விளையாடினீங்களா?
நான் நாலு வயசுல இறங்கிட்டேன். அப்போ அதுக்கப்புறம் நான் இந்த போட்டியில இந்த ஃபர்ஸ்ட் டைம் பங்கு பெற்றேன்.
பிள்ளைகளோட சேர்ந்து அம்மாவும் இந்த போட்டியில பங்கு பெற்றது அப்படி இருக்கு.
அது உண்மையா ஒரு நல்ல ஒரு ஃபீலிங். பிள்ளைகள் வந்து நான் விளையாட தொடங்கத்தான் அவையும் பழக தொடங்கினவே. அப்போ ஆர்வம் காட்டி இப்போ அவையும் இப்படி விளையாடுற ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன். அவையும் இப்போ எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் எல்லாரும் எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து.
என்ன சொல்லிடணும் கேளுங்க, என்ன சொல்லிடணும்? எப்படி இருக்கு ஊருக்கு வந்திருக்கிறாரு?
ஸோ எப்படி இருக்கீங்க?
நீங்க?
பார்க்கணும் சொல்லுங்க.
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே வந்து விளையாடுறதுக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட.
சரி,
அஜினி, எனக்கு எக்ஸைட்டா இருக்குது விளையாட இந்த ஃப்ரெண்ட்ஸோட.
இங்க வந்து ஊர்ல விளையாடுறது. ஆ
இது வந்து நாங்க கனடால ஒரு போட்டி வச்சோம், டபிள்யூடிபிஎஃப் கிட்ஸ் டோர்னமெண்ட் வச்சோம் நாங்க. அதுல மகள் போறான்னு யோசிச்சிருந்தவா. அப்ப அவட ஃப்ரெண்ட் அஜினியோட பார்ட்னரா விளையாட சொன்னவா, அப்படி ஸ்லோனுக்கு போவோம் வாங்க விளையாட வேண்டும். உடனே அவன் அம்மா அப்பாட்ட சொல்லி வாங்க அம்மா அப்பா கூட்டிட்டு போ, நானும் விளையாட போறேன்னு அவளும் தான் முடிவெடுத்தது அந்த இடத்துல வச்சு.
எல்லாரும் குடும்பம் வந்துக்கிறீங்க, அப்ப கொஞ்சம் சந்தோஷம் என்ன?
ஏன் ஐயா அவருக்கு அம்மா அப்பா அப்படி தெரியாது. நல்ல சந்தோஷமா எக்ஸைட்டா இருக்கு.
சரி,
லைக் வெரி நைஸ், நல்லா ஒழுங்குபடுத்திருக்கிறீங்க.
ஓ வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
ஓ நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சந்தோஷம். எங்கே வந்துக்கிறீங்க?
கனடா.
ஆ, என்ன மாதிரி என்னதுக்கு போட்டிக்கா?
ஆ போட்டி தான் வந்த நாங்கள்.
நீங்கள் விளையாட போறீங்களா இல்லை பிள்ளைகளை இறக்க போறீங்களா?
பிள்ளைகள் விளையாட நாங்களும் விளையாடினாங்களா? ஆனால் போட்டியில் விளையாடக்கூடிய ஒரு சேலஞ்ச் இல்லை எங்களுக்கு.
ஆ,
இங்கே இருக்கிறாங்க நல்லா விளையாடுறீங்க, கிட்ட வரவே இல்லாமல் இருக்குது.
என்ன அப்படி சொல்கிறீங்க? எல்லாரும் சரியாக தான் விளையாடுறேன். எப்படி இருக்கீங்க ஊருக்கு வந்து விளையாடுறது பிள்ளைகளை கொண்டு வந்து?
உண்மையாக நல்லா இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ நிறைய விஷயங்கள் வந்து இங்கே இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு நம்ம யுத்தத்துக்கு பிறகு. இல்லை முதல்ல இருக்கையில் அதுக்கு வெளிநாட்டில் இருக்கிறாங்க அந்த நிதி பங்களிப்பும் அவைண்ட கூடுதலாக எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்து இப்படி ஒரு கோட்டை கட்டி செய்கிறன்றது பெரிய ஒரு விஷயம். அதை செய்திருக்கணும்.
சின்ன குழந்தை விளையாட ஓமன்னு சொல்லிங்கம்மா.
ஓ நிச்சயம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கிட்ஸ் தான் வந்திருக்கணும்.
ஆ, எங்க உங்களுடைய ஆளை கூப்பிடுவா பாப்போம்.
அவைகள் விளையாடி பார்க்கலாம். அஜினி அஜினி.
ஆ, அவ உங்களோட மகளா?
ஆமாம்
நண்ப அந்த அவட சேர்ந்து விளையாடுறதுக்காக வந்துக்கிறா.
ஆமாம்.
ஆ
அவையெல்லாம் கூடுதலாக வந்து நிறைய விஷயங்கள் அப்புறம் ஓவர் the phone கடிங்களை கதைப்போம். இவதான் மகள், இவதான் மகன்.
ஆ,
டபுள்ஸ் விளையாடுறார், அவர் சிங்கிள் விளையாடுறார். அதில் விரும்பி தான் வந்தவ. இதுக்கு முதல்ல வேறு நாடுகளில் நடந்தது, அங்கே போகல, இங்கே விளையாடணும்னு வந்திருக்கணும்.
நல்ல விஷயம், சந்தோஷம்.
Thank you.
நன்றி அண்ணா.
நன்றி.